வாழ்வுக்கு வாரமொரு விழுமிய குறள்பா. நீதி சமாதான நல்லிணக்க பணியகத்தின் முன்னெடுப்பில் வாழ்வியல் கட்டமைப்புக்கு வழிகாட்டியாக வாரமொரு குறள் படிப்போம், வாழ்வில் வாகை சூடுவோம்.
வாழ்வுக்கு வாரம் ஒரு குறள்பா. இவ்வார பொய்யாமொழியாக அழுக்காறு அவா வெகுளி இன்னாச்சொல் நான்கும் இழுக்கா இயன்றது அறம் என்ற வள்ளுவனின் வாக்கிற்கமைய மனிதன் தனது வாழ்வில் அடைய வேண்டிய மிக பெரிய வெற்றி பொறாமை, அதீத ஆசை, கோபம், கடுமையான சொல் இந்த நான்கு தீமைகளிலிருந்து தம்மை தப்பிக்கச் செய்தலாகும். இவை நான்கும் உள்ளத்தையும் உறவுகளையும் அளிக்கும் நான்கு நஞ்சுகள். வள்ளுவர் இங்கு அறத்தின் உண்மையான வடிவை மிக எளிமையாக கூறுகின்றார். அறம் என்பது பெரிய காரியங்களோ தியானமோ அல்ல. இந்த நான்கு தீமைகளை வெல்லும் உள்ளத்தின் போராட்டம்தான் உண்மையான அறச்செயல் என்கின்றார். அழுக்காறு நம்மை பிறரிடமிருந்து பிரிக்கின்றது. அவா நம்மை அடிமையாக்குகின்றது. வெகுளி எனப்படும் கோபம் நம்மை எரிக்கின்றது. இன்னாச்சொல் பிறரின் மனதை காயப்படுத்துகின்றது. இவற்றை அடக்கி வாழ்பவர் தான் உண்மையான அறநெறியில் வாழ்கின்றார். நம் வாழ்வில் அமைதி நிலவ வேண்டுமா? அப்படியானால் இந்த நான்கு தீமைகளை ஒழிப்பதே முதற்கட்டம். பொறாமைக்கு பதில் பாசம், ஆசைக்கு பதில் திருப்தி, கோபத்திற்கு பதில் பொறுமை, கடுமையான சொல்லுக்கு பதில் இனிய சொல், இவையே அறத்தின் நிழல்கள். அறம் என்பது மனதின் காவல் கோட்டை. அழுக்காறு, அவா, வெகுளி, இன்னாச்சொல் என்பவை அந்த கோட்டைக்குள் புகும் திருடர்கள். அவற்றை கதவிலேயே தடுத்து நிறுத்துவோம். அறத்தின் வழிவாழ்வோம் என்ற வள்ளுவனின் வாக்கிற்கமைய வாழ்வோம், வாழ்வில் வாகை சூடுவோம். அன்புடன் அருட்சகோதரன் அனோஷன் வேற்றம் அமதி.